ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் எனக்கு என் பிள்ளைங்க கொடுத்த ஒரு சர்ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். நான் என் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு உள்ள மிஷினில் துணியை தைச்சிட்டு உட்காந்துருந்தேன். திடீர்னு என் பையன் வந்து, எம்மா எந்திரி வா கேக் கட் பண்ணுவோம் அப்படின்னா. என்னன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள், அதாவது வெள்ளிக்கிழமை தான் இது நடந்தது. பிறந்தநாள் அதுவுமா நான் என் பாட்டுக்கு குளிச்சுட்டு ஒரு சேரீ இருந்தது, அதை மட்டும் அதை வந்து தச்சு கட்டிட்டு உட்காந்து வேலை இருந்தது பார்த்துட்டு இருந்தேன். பையன்கிட்ட வந்து நீ பிறந்தநாள் மக்கா அப்படிங்கிறது மட்டும் சொல்லியிருந்தேன். அப்புறமா எதுவுமே சொல்லலை. இது வரைக்கும் இந்த மாதிரி யாருமே எனக்கு செலிப்ரேஷன் பண்ணதே கிடையாது. திடீர்னு அவன் வந்து சாயந்தரமாக ஒரு கேக்கை வாங்கிட்டு வந்து, வா எந்திரி கேக் வெட்டுவோம் அப்படின்ட்டான். எனக்கு ஒன்றுமே பண்ண முடியலை, ரொம்ப சந்தோஷமாயிட்டு. என்னடா இது இப்படிலாம் யோசிக்கிற ஆளா அப்படின்ட்டுலாம் யோசிச்சுட்டு நானே மனசுக்குள்ளே கொஞ்சம் சந்தோஷம் வந்தாலும் அதை அப்படியே அடக்கிக்கிட்டு கேக் வெட்ட வந்தாச்சு. இப்போ வந்து குட்டி கேக் தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. கொஞ்சமாக ஒரு ரெண்டு மூணு மெழுகுவர்த்தியை மட்டும் அதுக்கு மேலே ஏற்றிட்டு செல்லில் ஒரு பக்கமாக ஹாப்பி பர்த்டே பாட்டு ஓடிட்டு இருந்தது. அந்த பாட்டு யார் வச்சுருந்ததுன்னா தங்கச்சி பையன் வச்சு கேட்டுகிட்டே இருந்தான். அந்த டைமுக்கு அது வந்து கரெக்டாக செட் ஆச்சு. அதனால் கேக் வந்து கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. இப்போ இன்றைக்கி பர்த்டே பேபி நம்ம தான், அதனால் நம்ம தானே கேக் கட் பண்ணணும். வாங்க இப்போ கட் பண்ணிடலாம். வருஷ வருஷம் பிறந்த நாள் வரும், ஆனால் நான் கண்டுக்கிடவே மாட்டேன். ஏதோ வந்து வருது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தான் தோணிகிட்டு இருக்கும். பிள்ளைங்க பிறந்தநாள் மட்டும் நல்லா கொண்டாடினா போதும் அப்படிங்கிற மாதிரி இரு இருக்கும். இன்றைக்கி வந்து என் பையன் எனக்கு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்தது ரொம்ப ஒரு அதிர்ச்சியாகவே இருந்தது. எனக்கா வாங்கிட்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்து, பரவாயில்ல, இது ஒரு சின்ன சந்தோஷம் இந்த வருஷம் நமக்கு வந்து கிடச்சிருக்கு. அவ்வளோதான், கேக் கட் பண்ண ஆரம்பித்தாச்சு. நான் வந்து கேக் கட் பண்ண உடனே பையனை கூப்பிட்டு வா அப்படின்ட்டு ஊட்டி விட போனேன். அவன் பாருங்கள் என் கையை பிடிச்சி அப்படியே தள்ளி, நான் தான் ஊட்டி விடுவேன் அப்படின்ட்டு முதல்ல அவன் தான் எனக்கு ஊட்டி விட்டான். ரெண்டாவதாக நான் அவனுக்கு ஊட்டி விட்டேன். ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமாக இருந்து. அவன் பாருங்கள் எந்த ஃபோட்டோலையும் பார்க்க முடியாது, எந்த வீடியோலையும் பார்க்க முடியாது. அப்படி வீடியோ எடுத்தாலே ஓடிடுவான். இன்றைக்கி வந்து எப்படியோ நம்ம அம்மா பக்கத்தில் நின்று தான் ஆகணும் அப்படிங்கிறனால நின்று போஸ் கொடுத்துட்ருக்கான். அப்புறம் என்ன, கேக் வெட்டி நானும் என் பையனும் மாற்றி மாற்றி ஊட்டியாச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஆள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் ஊட்டி விடணும். அப்புறம் இங்கே ஒரு குட்டி வாலு பையன் வந்து கட்டிலில் உட்காந்துருக்கான். அவனுக்கு கொஞ்சம் கேக்கு கொண்டு கொடுத்தா அவன் வேண்டே வேண்டான்னுட்டான். அவன் அம்மாக்கிட்ட போகலை அப்படிங்கிற கோபத்திலே உட்காந்துருக்கான். சரி வேண்டானா விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து வீடியோ எடுத்துட்டு நின்னா மகளுக்கும் ஊட்டி விட்டாச்சு. செம்மையாக தெரியாது, அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன மூஞ்சியெல்லாம் பல்லா தெரியுது அப்படின்னு நினச்சிடாதீங்க. இன்றைக்கி எனக்கு சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருப்பேன், அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், கேக் வெட்டி எல்லோரும் மாற்றி மாற்றி சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்தாச்சு. கொஞ்சம் நல்லா சேரீ கட்டிட்டு கேக்கெல்லாம் வெட்டியாச்சு. அதுக்கப்புறமா ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி ஒன்று ரெண்டு ஃபோட்டோ வந்து எடுத்தோம். அப் அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேலை இருந்தது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கல்யாணம் வீட்டு போக வேண்டியது இருந்து போயிட்டு வந்துட்டு என் மகளுக்காக ஒரு குழம்பு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுவும் முட்டையை வச்சு வித்தியாசமாக ரெடி பண்ணியிருந்தேன். எப்படி வருமோ அப்படின்ட்டு தெரியலை, கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்தது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குமா, இதே மாதிரி வந்து இன்னொரு நாள் செஞ்சு தாங்க அப்படின்ட்டு கேட்டுட்டு இருந்தா. கண்டிப்பாக செஞ்சு தரேன் அப்படின்னு. நம்ம எப்போவுமே ஒரு நாள் வைக்கிற மாதிரி அடுத்த நாள் வைக்கிற குழம்பு அதே டேஸ்ட்டில் வராது. அதுதான் கொஞ்சம் மிஸ் ஆகும். மற்றபடி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நல்லா நானும் என் மகளும் திருப்தியாக சாப்பிட்டுட்டோம். இந்த மாதிரி வந்து வாய்ப்பெல்லாம் எப்போவும் நமக்கு அமையாது. அமையக்கூடிய நாட்களில் அந்த வாய்ப்பை வந்து நம்ம நல்லபடியாக பயன்படுத்திட்டு நம்ம குடும்பத்தோட கொஞ்சம் டைம் வந்து ஒதுக்கினா நல்லாயிருக்கும். எவ்வளவோ வேலை வேலைன்னு வேலையோடயே ஓடிட்டுருப்போம். ஒரு நாள் நமக்கு அந்த டைம் கிடைச்சாலும் அதை பயன்படுத்திடலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்து இன்றைக்கி ரொம்பவே சந்தோஷமாக போச்சு இந்த நாள். வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் யாராவது இந்த மாதிரி பிறந்த நாளைக்கு திடீர்னு கேக் ஏதாவது வாங்கி கொண்டு கட் பண்ண சொல்லி கொடுத்தாங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இதுதான் புதுசு. அவ்வளோதாங்க இன்றைக்கி இந்த வீடியோவில். கொஞ்சம் சந்தோஷமாக இருந்ததுனால வாயெல்லாம் குளறிட்டு இருக்கு. வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.